ம், இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை சொல்லிட்டேன்க்கா. ஏண்டி பூண்டு நல்லா இல்லையா? கிலோ நூற்றி இருபது ரூபா போட்டு வாங்கியிருக்கேன், நீ வேற நல்லா இல்லைங்கிற. இங்கே கொடு நான் பார்க்கேன். ஏக்கா நான் பூண்டு ஒன்றும் சொல்லலை, பூண்டெல்லாம் சும்மா நல்லா தான் இருக்கு. நான் நம்ம மாமியார் கிளவியே சொல்கிறேன். ஏண்டி அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு என்னவா? நம்மள எப்படி பூண்டையும் வெங்காயத்தையும் நறுக்க விட்டுட்டு இந்த கிளவி பாட்டு ஜம்முன்னு இருக்கு. இன்னைக்கு மீன் குழம்பு அந்த கிளவி வைக்கிறது தானே சொன்னிச்சு, அப்புறம் எதுக்கு நம்மள தானே செய்ய சொல்லுது? பாவண்டி, அவங்களும் எல்லா வேலையும் செய்ய முடியுமா? ஒன்று ரெண்டு அவங்க கூட மாட இருந்து ஒத்தாசை செஞ்சு அவங்க பாட்டுக்கு சமைச்சு இறக்கிடுவாங்க. பத்தியா, உங்களுக்கு வயசாகுது இல்லைம்மா. ஏக்கா அப்ப நம்ம சமைக்கிறப்ப இந்த கிழவி கூட மாட நின்று ஒத்தாசையை செய்யுது, நம்ம மட்டும் செய்யறோம். அடி இந்த கேள்வியை நீ என்கிட்ட கேட்காத, போய் உன் அத்தைகிட்டே கேளு. எதுக்கு வேலியில போ ஓனான தூக்கி வேட்டிக்குள்ள விட்டுக்கிட்ட கதையா இருக்கிறதுக்கா? நான் பேசாம பூண்டே நான் இருக்கிறேன். ம் தெரியுதுல்ல, என்கிட்ட தான் அம்புட்டு வாயும், அங்கே ஒன்றும் பேச மாட்டான். பேசாம பூண்டை உரிச்சு தள்ளுற வழியே பாரு. ம் ஏக்கா ஏதோ எருவு மாடு வீட்டுக்குள்ள பூந்துருச்சு போல, ஒரு மச்சத்தை கேட்குது. இல்லடி, இதை பார்த்தா எருவு மாடு மாதிரி இல்லை, ஏதோ கழுதை கிடைக்கிற மாதிரி இருக்கு.
ம்
ஐயா அத்தை நீங்களா? எப்போ வந்தீங்க?
நீ எருவ மாடு கழுதான்னு என்ன ஆளுக்கால பேர் வச்சு கூப்பிட்டீங்க பார்த்தீங்களா, அப்போ வந்துட்டேன்.
கேள்வி தெரியாமையா சொன்னேன், எல்லாம் தெரிஞ்சுதான் சொன்னேன். கேட்கட்டும் கேட்கட்டும்.
என்ன உமா, என் குரலை பார்த்தா அப்படிதான் இருக்கா உனக்கு?
ஐயோ அத்தை, உங்களை போய் நான் அப்படி சொல்லுவேனா? நீங்களே சொல்லுங்க. நான் வேலை பார்த்துட்டு இருந்தேனா அந்த ஆர்வத்துல நீங்க வந்து நின்னதை கவனிக்கல. என்னக்கா? ம் டி.
நல்லா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜாலரா தட்டிக்கங்க. சரி சரி, நான் சொன்ன வேலையெல்லாம் முடிஞ்சா?
ஆ முடிஞ்சுட்டேன், எல்லாம் நறுக்கி வச்சாச்சு, பூண்டாவை கட் பண்ணி வச்சுட்டேன்.
ம் ம் சரி சரி, அஞ்சரை பெட்டி ஜாமான்லாம் எடுத்துகிட்டு வாங்க, குழம்பு தாளிச்சு விட்டுறலாம். புளியை கரைச்சி வச்சிட்டிங்களா?
ஆ எல்லாம் ரெடியாக இருக்குத்த.
ஆ போங்க, போய் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாங்க, நான் குழம்பு தாளிச்சு விட்றேன். நேரம் ஆகுது பார்த்தீங்களா? என் பிள்ளை மதியானம் பசியோட மதிய சத்துக்கு வீட்டுக்கு வந்துடுவான். அதுக்குள்ளே எல்லாத்தையும் செஞ்சு நான் வைக்கணும். சீக்கிரம் சீக்கிரம்.
ஆ சரி சார்.
என்னையே எருமை மாடு கழுதுங்கிறீங்க? இந்த உமாளுக்கு இன்னைக்கு இருக்கு. அடியே உமா, பூண்டு உரிச்சிட்டியா?
ஆயிட்டு சார், இன்னும் கொஞ்சம் தான்.
ஆ நீ நறுக்கண வரைக்கும் போதும். இந்த சின்ன வெங்காயம் இருக்கு பார்த்தியா?
ஆமாம்.
அந்த சின்ன வெங்காயத்தில் கொஞ்சம் ஜீரகத்தை வச்சு அங்கே அம்மிக்கல் போட்டிருக்கோம் பார்த்தியா, அதை அரைச்சி எடுத்துட்டு வா.
ஆ நானா?
அப்புறம் நானா? உன் வயசுலடா நானும் எம்பிட்டு வேலை செய்வேன் தெரியுமா? நீ என்ன உட்காந்துக்கிட்டு வயசுக்கு வந்த பிள்ளை மாதிரி பூண்டு நறுக்கவா வெங்காயத்தை உரிக்கவான் இருக்க? நாங்களாம் நாலு படி மாவை போட்டு ஆட்டி எடுத்து வைப்போம். அந்த காலத்தில் எது கிரைண்டரு மிக்சி எல்லாம்? போ போய் அம்மிக்கல்ல இருந்த சின்ன வெங்காயத்தை வச்சு நல்லா நசுக்கி ரெண்டு ஜீரகத்தை வச்சு அதையும் நல்லா நசுக்கி எடுத்துட்டு வா.
எத்த மிக்சி தான் ஓடுது, நான் வேணா மிக்சியில அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டுமா?
மிக்சியில் அடித்தா குழம்பு நாக்கில் வைக்க முடியுமா? சும்மா வந்துட்டேன். நல்லா ருசியாக வேணும்னா அம்மிக்கல்லையே ஆட்டுக்கல்லையே வச்சு ஆட்டி எடுத்துகிட்டு வந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் சொன்னதை மட்டும் நீ செய், கூட கூட கேள்வி கேட்காத.
கிழவி சைடு கேப்ல நம்மள எப்படி பழி வாங்குது அத்தை.
என்ன அத்தை சொத்தனுக்கிட்டு முதல்ல கிளம்பு, நேரம் ஆயிட்டு பத்தியா? சீக்கிரம் சீக்கிரம்.
ம் ம்.
என்னைய கழுத எருமைங்கிறீங்க? போங்க, இன்னைக்கு உங்களை மாடு மாதிரி வேலை வாங்குறேன். யாருக்கிட்ட? இந்த சரசுக்கிட்டேவா? அடுப்பை கூட நம்ம தான் பற்ற வைக்க வேண்டியதாக இருக்குது. ம், இப்போ தான் அடுப்பு நல்லா பிடிக்குது. இந்த மல்லிகா வேணுங்கிறதுல எடுத்துகிட்டு வச்சு எம்பிட்டு நேரம் ஆகுது. இன்னும் என்ன பண்ணுறா? மல்லிகா, மல்லிகா, அந்த சட்டியை எடுத்துகிட்டு வா.
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன்.
எல்லா வீட்லேயும் மருமகளுக்கு எள்ளுனா எல்லையா நிற்கிறாளுங்க. நம்ம வீட்டில் மட்டும்தான் எண்ணெயே கொண்டு போய் கையில் கொடுத்தாலும் அதை பயன்படுத்த தெரியல. இதெல்லாம் என் நேரம்.
இந்தாங்க சட்டி.
ஆ, என் தலையில் கொண்டு வந்து வை, அடுப்பில் வை. சட்டி நீ என்கிட்ட கொடுப்பா.
கிழவி ஒரு வேலையும் செய்யாது. கடைசியில் மீன் குழம்பு நான் வச்சேன் நான் வச்சேன்னு பெருமை மட்டும் பேத்திக்கும்.
என்ன ஆனால் தனியாக பேசிகிட்டு இருக்காவ?
இல்லத்த, மண் சட்டிலே குழம்பு வச்சிடலாமா இல்லை இரும்பு சட்டியில எடுத்துட்டு வரலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
போதும் போதும், இதையே வை.
ம்
சரி சரி, இங்கேயே நின்றுட்டு கிடக்காத. நான் மீன் குழம்பு தாளிச்சு விட்றேன். நீ போய் உன் தங்கச்சி இருக்காளே, அதான் அந்த உமா, அவளை வெங்காயம் நசுக்க சொல்லியிருக்கேன். அவனை பிச்சு வைப்பா, நீ எடுத்துட்டு வா.
ஆ சரி அத்தை.
ஒவ்வொரு வேலையும் கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்ல வேண்டியதாக இருக்குது. இல்லை தானாக செய்வோன் இருக்காங்களா? ஒன்றுக்குள்ள ஆயிக்கல. முதல்ல இந்த விளக்கெண்ணெய் ஊற்றுவோம்.
பரவாயில்லையே, நான் கூட இன்னும் எம்பிட்டு நேரம் ஆகுமோ தெரியலையே, இவருக்கு அம்மிக்கல் ஆட்டி பழக்கம் இல்லையே நினச்சிட்டு வந்தேன். பரவாயில்ல, எல்லா வெங்காயத்தையும் நசுக்கி வச்சுட்ட போல. ம் மனசுல உந்த மாமியா கிளவிய நினச்சிக்கிட்டு வெங்காயத்தை ஆட்டுக்கல்ல போட்டு ஆட்டினா பாருங்க, மேலே கடகடான்னு ஆயிடுச்சு. அடி மெல்லமா பேசுடி, கிழவி பக்கத்துல தானே இருக்கு. இருக்கட்டும், எனக்கு என்ன. ஏக்கா நீங்களே சொல்லுங்க, கரண்ட் இல்லை, மிக்சி வேலை செய்யல, கிரைண்டர் வேலை செய்யலைன்னா இது மாதிரி நம்மள கையில் ஆட்ட சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. எல்லாம் நல்லா தான் இருக்குது, கிழவிக்கு உடம்பும் நல்லா தான் இருக்குது. அதை பண்ணிக்க வேண்டியதானே. நம்மள ஆட்டுக்கல்ல ஆட்டு அம்மிக்கல்ல ஆட்டுன்னு உயிர் எடுக்குது. சரி விட்டுடி, அவங்களாம் அந்த காலத்து மனுஷங்க, எல்லாத்தையும் இப்படி செஞ்சே பழகிட்டாங்க பத்தியா. திடீர்னு அதெல்லாம் சொன்னால் கேட்க முடியாதுல்ல அவங்களால. அதான் இதனால ஒன்றும் கெட்டு போயிடாது. இதெல்லாம் உடம்புக்கு நல்ல எக்ஸசைஸ் தெரிஞ்சுக்க. நீ காலங்காத்தான் எழுந்துச்சு கையை காலை ஆட்டிட்டு நிற்ப தெரியுமா, அது மாதிரி தான். அதை விட இது நல்லது. போ, போய் வெங்காயத்தை நீயே கொடுத்துரு. நீங்களும் வாங்க. அந்த கிழவி ஏதாவது கேட்க நான் ஏதாவது சொல்ல அப்புறம் குடும்பம் கெட்டு போகும்னு சொல்லிட்டேன். நானும் அங்கே தாண்டி வரேன், வா.
வெங்காயத்தை நசுக்க போனவனையும் காணோம், பார்க்க போனவனையும் காணோம். அங்கே நின்று கதை அடிச்சிட்டு இருப்பாளுங்க. ஒரு வேலை வெட்டிக்கு லாய்க்கு இல்லை. ஐயோ உமா, மல்லிகா,
வந்துட்டேன்.
ஒரு வெங்காயத்தை நசுக்கி எடுக்க ரெண்டு பேர், அது இம்புட்டு நேரம். ம், கொடுங்க.
ம் அக்கா, ஆயிரம் சொன்னாலும் குழம்பு நல்லா வாசமாக இருக்குது பார்த்தீங்களா?
எல்லாத்துலேயும் ஸ்லோ.
ஏண்டி சொன்னாலும் சொல்லாட்டியும் அத்தை சமையல் நல்லா தாண்டி இருக்கும். நம்ம சமையல்லாம் தூக்கி சாப்பிட்டு போடும். ம் ஆமாக்கா, குழம்பு மணமே வேற மாதிரி நல்லா வருது பார்த்தீங்களா?
கைப்பக்குவம்னு ஒன்று இருக்குல்லடி, அதான் வேற ஒன்றும் இல்லை. நம்மளே இதெல்லாம் போட்டு செஞ்சாலும் இந்த ருசி வராது. அவங்க அந்த காலத்து ஆளுங்க நல்லா ருசியாக செய்வாங்க. ஏக்கா, அப்போ நம்ம இங்கேயே இருந்து குழம்பு ரெடியானோன்னு ஒரு துண்டு மீனை வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு போவோமா? ம் சரிடி, அதனால என்ன?
ஏன் ரெண்டு பேரும் எதுவும் பேசிகிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை, உனக்கு வேற எதுவும் ஒத்தாசை வேணுமான்னு கேட்கலான்னு.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். வீட்டுக்குள்ளே போய் வேறு ஏதாவது வேலை இருந்தால் பாருங்கள், நான் இங்கே குழம்பு வைக்க.
இருக்கட்டும் சார், நாங்கள் உங்களுக்கு ஏதாவது வேணும்னா கூட மாட்ட இருந்தால் ஒத்தாசையாக இருக்கும் பார்த்தீங்களா? நான் இங்கேயே இருக்கேன்.
அந்த எந்த ஒத்தாசையும் எனக்கு தேவையில்லை. நீ போய் வீடை கூட்டு, நீ போய் துணியை துவை போ. இங்கேயே நின்றுட்டு இருந்தால் அந்த வேலையில யார் பார்க்குறது?
ஆஹா, உள்ளே போனால் காரியம் கெட்டு போவோமே. சொல்லி பார்ப்போம். இருக்க குழம்பு ரெடியானோடனே அது எப்படி இருக்குன்னு ருசி பார்த்து சொல்ல வேணாமாத்தே? எப்போது நம்ம வீட்டில் மல்லிகாக்கா வைக்கிற குழம்பு முதல்ல ருசி பார்த்து சொல்கிறதே நான் தான். பத்து நிமிஷத்துக்கு குழம்பு ஆயிடும் இல்லத்த, நான் ருசி பார்த்து சொல்லிட்டே போகிறேன். அப்புறம் நல்லா இல்லைன்னா எல்லாரும் உங்களை தான் சொல்லுவாங்க.
ஓஹோ, அந்த நினப்பு வேறு உனக்கு இருக்கா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சோத்து போட போகிறது தான் குழம்பு எல்லாருக்கும் ஊற்றுவேன். அதுக்கு முன்னாடி யாரும் குழம்பு சட்டி வேணும் மீன் வேணும்னு வந்து நிற்காதீங்க சொல்லிவிட்டேன். பொம்பளை ஆளுங்கெல்லாம் சமைக்கிறப்ப நாக்கில் எச்சிப்படாமல் சமைக்கணும், தெரிஞ்சுக்க. நானே இத்தனை வருஷமாக சமைக்கிறேன், ஒரு நாள் கூட சமைக்கிறதுல நின்னோ இல்லை சமைக்கிறப்பையோ ஒரு ரூபா எடுத்து வாயில வச்சதில்லை தெரியுமா? அப்படி சமைக்கணும்.
எத்த, எனக்கு மீன்னாலே நாக்கில் எச்சி ஊறுந்த, ஒரே ஒரு துண்டு மட்டும் சாப்பிட்டு பார்த்துட்டு போகிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன். நான் செஞ்சால் எல்லாம் சரியாக தான் இருக்கும். குழம்பாய் முடிச்சு வறுவல் முடிச்சு இலைக்கு சோறு வர வரைக்கும் யாரும் இதில் கை வைக்கக்கூடாது சொல்லிட்டேன். அதுதான் நல்ல பொம்பளை ஆளுகளுக்கு அழகு.
ஏக்கா, நிஜமாவே நம்ம வீட்டு கிழவி நம்மளை சாப்பிட்டு பார்க்காம தான் சமைச்சு தருமோ? இருக்குண்டி, அப்படிதான் இருக்கும். அவங்களும் குத்து மதிப்பாகவே சமைச்சிருவாங்க. அவங்க சொன்ன மாதிரி சமையலறையில் நின்று சாப்பிட்ற பழக்கம்லாம் அவங்களுக்கு இருக்காது போல. விடு, நம்மளும் அப்புறமே சாப்பிட்டுக்குவோம். சரி.
போங்க போங்க, ரெண்டு பேருக்கும் பேசி நிற்காம உள்ள போய் வேலையை பாருங்க.
ஆ சரி சார்.
உனக்கு தனியாக சொல்லணுமா? உள்ள போ. குழம்பு இன்னும் கொதிக்கவே இல்லை, அதுக்குள்ளே மீன் வேணும் மானு வேணும்னு. ம் பொம்பளை ஆளுனா வாயை கட்டுறதில்ல, மொதல் ஆளாக வந்துக்கிட்டு இப்போ தான் அஞ்சு வயசு பாப்பா நினப்பு. ம் குழம்பு ஆகி முட்டிக்க வரைக்கும் இந்த பக்கம் எவ்வளோது வரட்டும், அப்புறம் பேசிக்கிறேன்.